அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ulunthu vadai புசு புசுன்னு குண்டு குண்டாக மிக்சிலேயே மாவரைச்சி எவ்வளோ சுலபமாக எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மிக்சியில் மாவரைச்சி செய்யும்போது வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். அதே சமயம் வடை ரொம்ப எண்ணெய் குடிக்காது. கிரைண்டரில் அரைச்சி சுடுறது மாதிரியே ரொம்ப சாஃப்டாகவும் பந்து பந்தாகவும் வடை வர்றதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். மேலே மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சூப்பரான ulunthu வடையை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு கப் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கணும். ரெண்டு கப் வந்து கிட்டத்தட்ட நானூறு கிராம் இருக்கும். உருட்டு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரமாவது ஊறணும், அதுதான் ரொம்ப முக்கியம். மிக்சியில் அரைக்கும் போது இவ்வளோ நேரம் ஊறுனா தான் நல்லாயிருக்கும். நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு உளுத்தம்பருப்பெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, ரொம்ப நேரம் ஊறினதுனால அந்த ஈரப்பதமே போதும். சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது. இப்போ ஒரு வேறொரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அதை மாற்றியாச்சு. இப்போது மிக்சியில் அரைச்சாலும் நல்லா புசு புசுன்னு வரணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் விடாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த ஏர் பபுள்லாம் ஃபார்ம் ஆகி நல்லா சாஃப்ட் ஆகும் மாவு. கைவிடாமல் நல்லா கலக்கணும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. மாவும் கொஞ்சம் புசு புசுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு நாலு அல்லது அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். வெங்காயத்தை இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போடுங்க, அப்போ தான் சேர்ந்த மாதிரி இருக்கும். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறணும். மாவில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, ஆனாலும் பாருங்கள் மாவு பதம் வந்து கரெக்டாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி கூட இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூனோ அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வடை எப்படி தட்டுறது அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக தட்டிடலாம். ஒரு கிண்ணத்தில் பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறை வடை தட்டும் போதும் கையை தண்ணியில் நல்லா நனச்சிக்கணும். நனச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஓரத்துலேருந்து சேர்ந்து தான் மாவு எடுக்கணும், நடுவுலேருந்து எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுக்கும்போது குண்டாக வரும். தட்டெல்லாம் தேவையில்லை, அப்படியே உருட்டிட்டு விரலால் ஒரு ஓட்டை போட்டுடலாம். அவ்வளோதான். போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுறணும்.
சிம்பிளாக போடலாம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். தண்ணி தொட்டுக்கும் போது ஈஸியாக உருட்டை வரும். அவ்வளோதான். இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். தட்டெல்லாம் தேவையில்லை, உருட்டிட்டு விரலை வச்சு ஒரு ஓட்டை போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுறணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சிருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டால் மேலே எழும்புனா நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போது வடையை அதே மாதிரி தட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி பழகுங்க, இதுதான் ஈஸி. ஒருவேளை உங்களுக்கு இப்படி தட்ட வராது அப்படின்னா ஒரு வாழை இலையிலையோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ தட்டி போடுங்க. இப்படி போடும்போது தான் நல்லா குண்டு குண்டாக இருக்கும் வடை. அஞ்சு வடை போட்டிருக்கு. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். உடனே திருப்பி போட்டால் ஒட்டிக்கும். கொஞ்சம் வெந்துருச்சு, அதனால் எல்லா வடையும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் வெந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு எடுக்க வேண்டியது தான். அடுப்பு வந்து ரொம்ப லோவில் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹைலேயும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். சுவையான மொறு மொறு ulunthu vadai ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.